ஆமாம் எக்கா, நாடகம்லாம் ஒன்றும் போய் பார்க்கலையா? ஆமாம், நாடகம் என்னத்தை போட்டு பார்க்க, போட்ட கதையே போட்டு கிடப்பான். அதை போட்டு என்னத்தை போட்டு பார்க்க நல்லாவா இருக்குது நாடகம்லாம்? இப்போ எதிர்நீச்சல் மட்டும் பார்ப்பேன் ராத்திரி. இவங்க அப்பாவும் பார்க்குமா, அதான் எதிர்நீச்சல் நாடகம் மட்டும் பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரங்களும் நாடகம் பார்ப்பாங்கக்கா. அந்த ஒரு நாடகம் தான் பார்ப்பாங்க. நானும் பார்ப்பேன். வேற எல்லாம் பார்க்குற மாதிரியே இருக்குது சொல்லுங்க. நெட்ட வீட்டுக்கு நாளைக்கு சீக்கிரமே கிளம்புங்கக்கா, சாயங்காலம் போகலான்னு இருக்காங்க. அவங்க சொல்லிட்டு போனாங்கல்ல காலையில் வாங்கன்னு. அவள் ஃபோன் பண்ணாலும் பண்ணுவா. காலையிலே போவோம், நமக்கு வேலை தான் முடிஞ்சிரும்ல. இங்கே இருக்கிற அங்கே போய் இருப்போம். போவோம் சந்திரா, ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி கூட போவோம். காலையிலே போய் இருக்க முடியுமா சொல்லு? நாள் போனதே தெரியல பார்த்தீங்களாக்கா. இப்போ தான் குழந்தை உண்டான மாதிரி இருந்து அதுக்கிடையில பாருங்க ஆறு மாதம் ஆயாச்சான். இன்னும் மூணு மாதத்துல குழந்தைய பெற்றுருவா. ஆமாம் உமாக்கா, பார்த்தீங்களா நாள் போகிறதே ஒன்றும் தெரிய மாட்டேக்கு. இன்னும் மூணு மாதம்னா ஒரு குழந்தை பெற்றுருவா. ஆனோ பெண்ணோ தெரியல. வயிறு சின்ன வயிறாக தான் இருக்குது பார்த்துக்கோ. ஆம்பளை பிள்ளைய தான் இருக்கும்னு நினைக்கேன். என் பார்வைக்கு அப்படி தான் தோணுது. நானும் அப்படி தாங்க நினைக்கேன், ஆம்பளை பிள்ளை தான் நினைக்கேன். வயிறு நல்ல சின்ன வயிறாக தானே இருக்குது. பிள்ளை பிறந்தா எப்படி இருக்க போகிறாளோ தெரியல ஒன்றும். பிள்ளை பிறந்தா இன்னும் அடங்கி உடங்கி இருப்பா. ஆமாம், நம்மெல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான். நீ அவங்க மாமியார்ட்ட சொல்லி சமையல்லாம் படிக்கணும். பிள்ளைக்காவது ஏதாவது செஞ்சு எடுத்து கொடுக்காண்டாமா? சும்மா மாமியார் செஞ்சு தருவா மாமியார் செஞ்சு தருவான்னு இருந்தால் எப்படி? அதெல்லாம் ஒரு பிள்ளை குட்டின்னு ஆனால் தன்னால் போய் அடுப்புக்கிட்ட போய் சமையல் பண்ணணும்னு தோணும் பார்த்துக்கோ. நானும் இப்படி தான். நம்ம வேலை செய்யலான்னு இருந்தாலும் எங்கள் மாமியார் செய்யாண்டான்னு சொல்லிடும். அதுதான் செய்யணும். அது என்ன செய்யுதோ அதான் சாப்பிடணும் பார்த்துக்கோ. நம்மளெல்லாம் அடுப்புக்கிட்டெல்லாம் விடவே செய்யாது. நம்ம ஆசைப்பட்டு ஏதாவது செய்யலான்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லிடும். அப்படியாக்கா, பரவாயில்லையே. உங்கள் மாமியார் கல்யாணம் கழிஞ்சு புது பொண்ணுல, சரி ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும். எனக்கு மாமியார்லாம் அப்படி கிடையாது. ஐயே, கல்யாணம் கழிஞ்சு அடுத்த நாளே பாத்திரத்தை பிறக்கி போட்டுட்டு பாத்திரத்தை கழுவுன்னு சொல்லும், காய்கறியை வெட்டி தான் கேட்கும். ஐயோ, நம்ம என்ன வீட்டில் வேலை செஞ்சுட்டா போய் இருந்தோம், எனக்கு சிறையாக இருக்கும். ஆமாம், நான் பார்த்துருக்கேன். பாவம் போல் இருந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருப்பீங்களே, பார்ப்பேன். ஐயோ, எப்பவுமே வேலையெல்லாம் செய்ய சொல்லுங்கன்னு நினைப்பேன். உங்கள் மாமியாரான ஒரு சைஸு தாம்மா, என்ன வருத்தம் வரும் அந்த காலத்தில். இப்போ தான் கொஞ்சம் வாயெல்லாம் அடங்கி இருக்கு. ம் இப்பவும் எங்கே அடங்கி இருக்கு? இப்பவும் மவன்கிட்ட சொல்லி ஏதாவது இலக்கி விட தான் செய்யும். இப்பவும் அப்போ அடிக்கடி சண்டையும் கிண்டையும் நடக்க தான் செய்யும். ஏதாவது கறி வச்சாலும் நான் வச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லும், எங்கள் வீட்டில் வச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லும், தேங்காய் ஊற்றி பண்ணலையான்னு கேட்கும். இப்படி என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே கிடக்கும்.
இப்பவும் அப்படிதான் இருக்கு. என்ன உமா, இலைக்கு விட்டு என்னத்தை தான் கிடைக்க போக தெரியல. மகனும் மருமகளும் சண்டை போட்டால் நல்லாவா இருக்குன்னு சொல்லு. ஆளுக்கு ஒரு சண்டை போட்டு ஆளுக்கு ஒரு திசையில போய் உட்காந்துருக்குது. என்னத்தை சொல்ல, மா மாமியார் இப்படி இருக்கு. நம்ம காலத்துல அங்கே மாமியாரெல்லாம் கொடுமைக்கார மாமியாரும் கொடுமைக்கார மாப்பிள்ளையும் நம்ம கிடச்சது. இந்த காலத்தில் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. மாமியாரும் மருமகளும் நல்ல ஃப்ரெண்டு மாதிரி போயிடுவாங்களே. மாப்பிள்ளை அப்படின்னா கேட்கவே வேண்டாம். பொண்டாட்டிக்கு என்னத்தை சொல்லுவாரோ அதுதான் கேட்காது. நம்ம காலத்தில் அப்படியா? ஆமாம் உமாக்கா, நீங்கள் சொல்லுது நூற்றுக்கு நூறு சரி பார்த்துக்கிடுங்க. நம்ம வீட்டிலலாம் அப்படியா? அந்த காலத்தில் நீங்கள் சொல்ல மாதிரி தான் உங்கள் வீட்டில் எப்படியோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருந்து. அப்புறம் அவங்க அண்ணன் வீட்டுக்கு என்ன போச்சோ அந்த கிளவி, அதை ஓடி நமக்குள்ள பிரச்சனை எல்லாம் தீர்ந்து. இந்த காலத்தில் அப்படி இல்லை. மாமியாரும் மருமகளும் நல்ல ஃப்ரெண்டு போல் நடந்துடுவாங்க. பின்ன மாப்பிள்ளை மாரும் என்ன பொண்டாட்டி சொன்னாலும் தலையாட்டிகிட்டே தான் இருக்கான். உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க நம்ம நெட்டவள்ளியே. நெட்டவள்ளி வந்து என்ன கல்யாணம் செஞ்சுருக்கு ஒன்றரை வருஷம் ஆகா, இவ்வளோ நாள் அவள் ஏதாவது ஒரு வேலை பார்த்துருப்பாள சொல்லுங்க. அவங்க மாமியார் தான் பாவம் போனார்லாம் காய்கறி வெட்டவும் சிக்கனை வைக்கவும் மட்டனை வைக்கவும் எல்லாம் செய்யும். இப்போ அதெல்லாம் குழந்த வர உண்டாயிருக்காளா, எல்லா வேலையும் அதுதான் இழுத்து போட்டு செய்யுது. ஆமாம், நமக்கெல்லாம் இப்படி ஒரு மாமியார் இருந்தான்னா எப்படி பார்ப்போம் பத்தியா? அவளுக்கு தான் அருமை தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ செஞ்சுமே அந்த மாமியாரை ஏசாதானே செய்ய.
ஹை அம்மா, எல்லாரும் கதை பேசிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அம்மா மடியில படுத்துக்கிடுவோம் போய்.
ஏம் டீ படுக்க இடம் ஒன்றும் இல்லையோ? போ உள்ளே போய் போய் படு போ.
ஏம்மா, அங்கே படுக்கிறத விட இங்கே படுத்த இங்கே பேசக்கூடிய கதையும் கேட்டுக்கிட்டா. அப்படி நீ தலையை எப்படி தடவிட்டே இப்போ கதை பேசிட்டீமா, நான் கேட்டுட்டே படுத்துங்க. ஏம்மா அப்படி தலையை தடவிட்டே பேசிட்டியாம்மா? ஆ அப்படிதான் அப்படிதான். பா என்ன சுகமா இருக்கு. அப்படி இது பண்ணிட்டே பேசிட்டியாம்மா.
லட்சுமிக்கா, நாளை என்ன செய்வாங்க? சீமந்தம் மாதிரி கழிப்பாங்களோ? இல்லை சந்திரா, அது வந்து சீமந்தத்துக்கெலாம் செய்வாங்க. இது என்னென்னா அவங்க வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு வகை பலகாரம் கொண்டுட்டு வருவாங்க. என்னது இந்த அதிரசம், முந்திரி கொத்து, முறுக்கு, வேறு ஏதாவது ரெண்டு மூணுனா செய்வாங்க. செஞ்சு கொண்டு வருவாங்க. கொண்டு வச்சுக்கிட்டு அவளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் மீதி உள்ள சொந்தக்காரங்களாம் இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் மீதியாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. இதுதான், வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டில எல்லாம் அஞ்சு வகை சாதம் செய்வாங்கக்கா. அஞ்சு வகை சாதம் செஞ்சு எல்லாரும் இந்த மைனி மாதிரிலாம் இருக்கல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி தருவாங்க. சாதம் பண்ணுவாங்க. இங்கே வந்து பலகாரம் போடுவாங்க பார்த்தீங்களாக்கா? ஆமாம் ஆமாம், இங்கே வந்து பலகாரம் தான் போடுவாங்க உமா. இது அது கேள்விப்பட்டிருக்கேன், அஞ்சு வகை சாதம் எங்கேயோ கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்ல பார்த்துக்கோ. எங்கள் ஊர்ல எல்லாம் அஞ்சு வகை சாதம் தாங்க போடுவாங்க. இந்த லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் என்ன தேங்காய் சோறு, வேறு என்னத்த வேறு ரெண்டு மூணு சோறு உண்டு. அப்படி அஞ்சு சோறும் போடுவாங்க. அதை வந்து ஊட்டி தருவாங்க. நம்ம வாயில் சாப்பிடணும், அவ்வளோதான். மீதி இருக்கிறத எல்லாத்துக்கும் விளம்புவாங்க.
சந்திராத்தே, அப்போ ஜாலி தானே. அஞ்சு சாதனம் பிரியாணிலாம் இதில் உண்டா? சாப்பிடலாமா? அஞ்சோ சாதம் சாப்பிடலாம். ஒரே சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கி. அஞ்சோ சாதனம் ரொம்ப ஜாலி. பிரியாணிலாம் வைப்பாங்களா தே?
பிரியாணிலாம் கிடையாது நிகி, இது காய்கறி சாப்பாடு தான். என்னது லெமன் சாதம் பண்ணுவாங்க, புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சோறு, வேறு அந்த மசாலா சோறு மாதிரி இதாக பண்ணுவாங்க. அவ்வளோதான் அஞ்சு சாதம். இப்போ பிரியாணி கிரியாணிலாம் எப்படி போடுவாங்க? சீமந்தத்துக்கும் போட மாட்டாங்க, அது வேறு ஏதாவது விசேஷத்துக்கு தான் போடுவாங்க. எல்லாம் படித்து முடிச்சிட்டியா? என்ன ப்ராஜெக்ட்டு கீஜெட்லாம் சொன்னியா, அதெல்லாம் பண்ணிட்டியா? எந்தி இதெல்லாம் வந்து வாசல்லேருந்து படுத்து கிடக்கிய, எந்தி வீட்டில் போய் படுப்போ.
ஆமாம்மா, எல்லாம் படித்தாச்சு. ப்ராஜெக்ட்லாம் நான் மட்டும் முடிக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்தாதான் முடிக்க முடியும். நாலு பேர் எங்கள் ப்ராஜெக்டில், நான், சத்யா, இன்னும் ரெண்டு பையங்க, எல்லாரும் சேர்ந்தான் ப்ராஜெக்டை முடிக்க முடியும். நான் மட்டும் ஒன்றும் முடிக்க முடியாது. சரி மணி, அப்படியே அந்த கையை வச்சு தலையை அப்படி லேசாக கிண்டு பார்ப்போம்.
என்னது பையங்களா? ஏன் பொம்பளை பிள்ளை ஒன்றும் இல்லையா? பையன் மரங்களை போட்டிருக்காங்க கூட.
ரெஜிஸ்டர் நம்பர் படி தான் போடுவாங்க. எனக்கு முன்னாடி ஒரு பையன், எனக்கு அப்புறம் சத்யா, சத்யாவுக்கு அப்புறம் ஒரு பையன். அதான் நாங்கள் நாலு பேர் தான் ப்ராஜெக்ட் பண்ணுவோம். இப்போ பையங்க இருக்கிறனால ஒன்றும் தப்பு இல்லைம்மா. பையங்க ப்ராஜெக்ட் எல்லாம் பையங்களே பார்த்துடுவாங்க, எங்களுக்கு வேலை ஈஸியாக போகும். ஏக்கா, காலேஜெல்லாம் படிக்கலைன்னு அடிக்க மாட்டாங்களோ? காலேஜிலலாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க நிகி. நம்ம ப படித்தா உண்டு, படிக்கலைன்னா கிடையாது. அவங்க படத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம தான் ஒழுங்காக படிக்கணும். நான் சீக்கிரமாக படிச்சுட்டு காலேஜ் தாங்க வரணும். ஸ்கூலில் டார்ச்சர் தாங்க முடியலக்கா. படி படி படின்னு உயிர் எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாம், நீ டென்த்து இல்லை, டென்த்துனா அப்படிதான். டென்த்தில் ரொம்ப ப இது பண்ணுவாங்க, படிக்க வைக்கணும் படிக்கணும்ல. டென்த்தில் நீ படித்தாதானே உன் லைஃபே. அதுக்கு இல்லைக்கா, படித்தாலுமே படித்ததே படி படி படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. சிறையாக இருக்குக்கா. எப்போ தான் அந்த பத்தாம் கிளாஸ் முடியுமோ தெரில. ரொம்ப கூட படாப்படுத்துவாங்கக்கா. பத்தாம் கிளாஸ் தான் அப்படி இருக்கும் நிகி. அதுக்கப்புறம் ஒன்றும் யாரும் அவ்வளோ கண்டுட மாட்டாங்க. அப்புறம் பன்னெண்டாம் கிளாஸ்லேயும் கொஞ்சம் பிடிப்பாங்க. அது ரொம்ப பத்தாம் கிளாஸ் அளவுக்கு பன்னெண்டாம் கிளாஸ்லாம் இது பண்ண மாட்டாங்க. பன்னெண்டாம் கிளாஸ்லேயும் கொஞ்சம் படிக்க வைப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் யாரும் எதுவும் கேட்க போகிறது இல்லை. நம்ம படித்தா உண்டு, படிக்கலைன்னா கிடையாது. அப்படியாக்கா? அப்போ ரொம்ப ஜாலி தான்.
என்ன எல்லாரும் மீட்டிங்லாம் போட்டாச்சா? என்னையும் கூப்பிட வேண்டியதுதானே?
ஆமாம், இவ பெரிய இவா, இவளையும் கூப்பிட்டு தான் எல்லாரும் வந்து பேச இருக்கணும். போய முடியுங்க.
வாண்ட ஒன்று நான் பேசல டி, நான் அம்மைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அந்த ஆள் நான் உண்டு நான் உண்டுன்னு வந்துடுவா அங்கேருந்து. ஆமாம், எதை பற்றி மீட்டிங் போட்டுட்ருக்கீங்க சொன்னால் நானும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல. நெட்டவள்ளிக்கு நாளைக்கு ஆறாம் மாதம் பலாரம் போட வர வராங்க அவங்க வீட்டிலேருந்து. அதான் அப்போ அந்த பாட்டியும் அந்த மாமாவும் சொல்ல வந்தாங்க. அதான் நாளைக்கு போகணும். நீங்களும் வாங்க எல்லாரும் காலேஜுக்கு போயிட்டு என்ன. High jolly. அப்போ நிறைய ஸ்நாக்ஸ்லாம் நாளைக்கு கிடைக்குன்னு சொல்லுங்க. இதெல்லாம் சாப்பிட்டு நாளாச்சு. அது ரசம், முந்திரி கொத்து, முறுக்கு எல்லாம். அப்புறம் நாளை எல்லாம் கிடைக்கும். அப்போ நான் நாளைக்கு காலேஜ் போலப்பா.
சாயங்காலம் தாண்டி ஃபங்க்ஷனு, காலையிலேயே ஒன்று வந்து நிற்காண்டா. எங்களாவா காலையிலே கூப்பிட்டா, பேசிகிட்டு இருப்போமே என்னன்னு கூப்பிட்டா. நீங்கள்லாம் சாயங்காலம் வந்தால் போதும், காலேஜுக்கெல்லாம் போயிட்டு எடுத்து ஒன்றும் அவசரம் இல்லை. ச்சே, காலேஜ் லீவ் போட்டுடலாம்னு நினச்சோம். அப்போ நீ நாளை லீவ் போட்டுருவாளா ஏதோ ஒரு சாக்கு வச்சு? ஒருத்தியாலும் நாளை லீவ் போடக்கூடாது. மரியாதை காலையில் ஸ்கூலுக்கும் காலேஜும் கிளம்பி ஓடிடணும். பண்டம் பலாரம்லாம் நாங்கள் போயிட்டு கொண்டு வருவோம். படிப்பில் பாருங்க முதல்ல, உருளையை சுற்றதெல்லாம் ரெண்டாவது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் லீவு லீவுன்னு. இப்போ தான் லீவ் விட்ருக்கா, உருளையெல்லாம் சுற்றிட்டு வந்திருக்கு. இன்னும் மறுபடியும் லீவ் எடுக்குதுக்கா. படிக்கணும் கொஞ்சமாக என்ன இருக்காட்டி உங்களுக்கெல்லாம்? அதுக்குலம்மா நெட்ட வழியத்தை பாவம் பார்த்தீங்களா, நமக்கு ஒன்றா வந்து நிற்பாங்க. அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நம்ம போண்டாமா? அதெல்லாம் சீமை இது போனால் போதும். இப்போ இது நாங்களே பார்த்துக்கிடுவோம். நீங்கள் ஒன்றும் வராமல் ஒன்றும் அங்கே ஒன்றும் நடக்காமல் ஒன்றும் இருக்காது. நீங்கள் ஒழுங்காக படிக்கிறதுக்கு போங்க, அது போதும். சரி, எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க, இதான் நல்ல நேரம். நம்ம பைய போய் சந்தோஷ்க்கு ஒரு ஃபோனை பண்ணி என்ன பண்ணுவாங்க என்ன இது பண்ணுவாங்கன்னு கேட்கலாம். சரி, எனக்கு தூக்கம் வருதுப்பா, நான் போய் தூங்க போகிறேன். நாளைக்கு வர கிளாஸுக்கு சீக்கிரம் போக வேண்டியது இருக்குது. அப்படி தானே போ மாதிரி நாளைக்கு சீக்கிரம் போகணும்ல. நான் போய் படுக்கேன். போ போ, நேரத்தை போய் படு. இப்போமா நல்லா புத்தி வந்துச்சே.
அவள் எங்கே போவான்னு எனக்கெல்லாம் தெரியும். போன எடுத்துட்டு இப்போ கடை சந்தோஷத்தை பேச போவா.
உமாக்கா, உங்கள் மகளை எங்கே காணும்? அவள் அப்போதே படுத்துட்டா பார்த்துக்கோ. அவள் எட்டரை ஒம்பது மணிக்கெலாம் தூங்கிடுவா, ரொம்ப நேரம்லாம் முழிச்சிருக்க மாட்டா. அப்படியாக்கா? அதுவும் நல்ல பழக்கம் தானே, சீக்கிரமே தூங்கிட்டு சீக்கிரமே எந்திரிக்கிறது. ம், எல்லாரும் கீழே பேசிட்டு தான் இருக்காங்க. நல்ல வேலை. சரி, நம்ம பேசுவோம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ.
பாட்டிலேயே ஆளை காலி பண்ணிடுவாங்க போல். சூப்பர் பாட்டாக வச்சுருக்காங்க. ம், எடுங்க சந்தோஷ், சீக்கிரம்.
ஹாய் சத்யா, சத்யா கால் பண்ணுற நேரம். ஹலோ சத்யா, என்ன மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னை ஃபுல்லாக ஃபோனே பண்ணல. ஃபோன் பண்ணுவேன் பண்ணுவேன்னு பார்த்தேன், ஃபோனே பண்ணல. நல்ல வேளை இப்போமாவது ஃபோன் பண்ணியே.
காலேஜுக்கு போயிருந்தேன் சந்தோஷ், அதான் ஃபோன் பண்ண முடியல. காலையிலே போயிட்டு நான் ஈவினிங் தான் வந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லோரும் வந்து மீட்டிங் போட்டுட்ருக்காங்க. சரி, இந்த டைம் தான் கரெக்டான டைம்னு அதான் ஃபோன் எடுத்துகிட்டு மேலே வந்துட்டேன். நாளைக்கு எங்கள் பக்கத்து வீட்டில் அன்னைக்கு வந்தாங்களே ஒரு அத்தை, நெட்டையாக இருந்தாங்களா, குழந்தை இருந்தாங்களே, அவங்களுக்கு நாளைக்கு ஃபங்க்ஷன், அதான் எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அப்படியா? என்ன சீமந்தமா?
இல்லை இல்லை, சீமந்தம் இல்லை சந்தோஷ். இப்போ தான் நான் உங்களுக்கு ஆறு மாதம் தொடங்கியிருக்கு அந்த அத்தைக்கு. இதுங்க ஆறாவது மாதம் பலகாரம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அஞ்சு வகை பலகாரம் இருக்குல்ல, அதிரசம், முந்திரி கொத்து, முறுக்கு, அச்சு முறுக்கு, ஸ்வீட்டு, அந்த மாதிரி ஒரு ஆறு பலகாரம் வச்சு அவங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. அதான் ஃபங்க்ஷன். நாளை ஈவினிங் தான். நானும் காலேஜுக்கு போயிட்டு வந்து ஈவினிங் அங்கே தான் போவேன். ஏன் உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம் தெரியாதோ?
எனக்கு அந்த ஃபங்க்ஷன்லாம் தெரியாது சத்யா. இங்கே வந்து ஏதோ சாப்பாடு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ சொல்கிற மாதிரி இங்கே நடக்காது. ஏதோ சாப்பாடு ஏதோ வச்சு கொடுப்பாங்க, அதை பார்த்துருக்கேன். உனக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவாங்கல்ல? என்ன
போங்க சந்தோஷ், நீங்கள் வேற போங்க.
என்ன சத்யா வெக்கப்பட மாதிரி இருக்கு. ஓ, வெக்கம்லாம் போடுவாங்களா சத்யா?
இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிடுவேன், பார்த்துக்கிடுங்க சொல்லிட்டேன்.
ஐயோ மேடம், ஃபோனை கட் பண்ணிடாதீங்க மேடம். நடக்கிறது தானே சத்யா சொன்னேன். இதெல்லாம் என்ன நம்ம வாழ்க்கையில் நடக்காம இருக்க போகுது?
அது நடக்க நேரம் பார்க்கலாம். போங்க சந்தோஷ், வேற ஏதாவது சொல்லுங்க. ஆமாம், நீங்கள் தூங்கலையா? நேரம் ஆச்சுல்ல. வீட்டில் ஏதாவது தூங்கிட்டாங்களா? உங்கள் தங்கச்சி பேர் ஏதோ சொன்னீங்களே, என்ன பேர்?
இங்கே இப்போ தான் எல்லோரும் சாப்பிட்டாங்க. மணி என்ன ஒம்பதரை தானே ஆகுது. அப்பா கீழே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு மேலே வர்றேன். நீயும் ஃபோன் பண்ணுற. என் தங்கச்சி நேமா திவ்யா. திவ்யா கீழே இருக்கா, கூப்பிட்டுட்டா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், சும்மா கேட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்?
நைட்டு என்ன டிஃபன் தான், இட்லி சாம்பார் சட்னி.
ஓ சரி சரி. நீங்கள் ஏதோ வரணும்னு சொன்னீங்களா இங்கே ஏதோ ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு. எப்போ வருவீங்க? வருவீங்களா?
அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை சத்யா. இனிதான் அப்பாட்ட கேட்கணும். அப்பா என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. நல்லா தெரியும். நான் அப்படின்னா உன்கிட்ட சொல்லுவேன், கண்டிப்பாக பார்க்க வருவேன். என்ன
ஆ சரிங்க சரிங்க. அப்போ நான் வைக்கட்டுமா? எல்லோரும் கீழே பேசிகிட்டு இருக்காங்க, போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு நிகி ஏதாவது வந்துடக்கூடாது, அது வேறு பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் வரமாட்டாங்க சத்யா. கொஞ்சம் நேரம் கூட பேசு சத்யா. நீ ஏன் இப்போ தான் கால் பண்ண? ஃபோன் பண்ணி அஞ்சு நிமிஷம் இருக்குமா? அதுக்கடையில் வைக்கேன் வைக்கேன்னு கொஞ்சம் நேரம் கூட பேசு ப்ளீஸ்.
எனக்கு பேசுறதை பற்றி பிரச்சனை இல்லைங்க, நீ ஏதாவது வந்துடக்கூடாது, அதான் பயமாக இருக்குது.
நீ அதெல்லாம் வரமாட்டா, நீ பேசு சத்யா. சத்யா அப்புறம் நம்ம லைஃப்பை பற்றி ஏதாவது யோசிச்சா சத்யா?
லைஃப்பை பற்றி இப்போமே யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. இப்போ படிப்பை நல்லபடியாக முடிக்கணும், முடிச்சுட்டு நல்ல ஒரு ஜாப் ட்ரை பண்ணணும். அவ்வளோதான் என்னோடய ஆம்பிஷன் இப்போதைக்கு.
அப்படி இல்லை சத்யா, லைஃப்பை பற்றி யோசிச்சு வச்சுக்கோ. நம்ம லைஃபுங்கிறது நீ தான் சொல்லியிருக்க ஒரு மேஜிக்னு. மே மேஜிக் மாதிரி நம்ம வந்து கல்யாணம் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்போம். பார்த்தா நம்ம நேரத்துக்கு திடீர்னு நாளைக்கே கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வேலையும். சரி பையன் பார்க்கலாமேன்னு இருப்போம், வேலை உடனே கிடச்ச மாதிரி இருக்கும். இதான் லைஃப் வந்து ஒரு மேஜிக் தான். அதனால எதுக்குமே நீ தயாராகவே இரி.
என்னங்க பயம் காட்டுறீங்க?
எனக்கு இப்போ நல்லபடியாக படித்து ஒரு வேலையில் ஏறணுங்க. எனக்கு அதுதான் இப்போதைக்கு உள்ள ட்ரீமு. கண்டிப்பாக லைஃபுங்கிறது கண்டிப்பாக உங்கள் கூட நல்லதாகவே எனக்கு அமையும். அதில் எந்த இதுவும் இல்லை.
அப்படி இல்லை சத்யா, நம்ம எதுக்குமே ஒரு என்ன சொல்கிறது, எச்சரிக்கையாகவே இருக்கணும். லைஃபுங்கிறது எப்போனாலும் மாறலாம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணணும்னு, திடீர்னு சீக்கிரமாகவே கூட நடக்கலாம். அதான் சொல்கிறேன், சரியா? படி, படிக்காண்டா நான் சொல்லவே மாட்டேன். நல்லா படி. கல்யாணத்துக்கு அப்புறம்னாலும் உன்னை படிக்க வைக்கிறேன். வேலைக்கு வேலைங்கிறது வேண்டாம், நம்மக்கிட்டே வேலைக்கு பஞ்சம் இல்லை, ஆள் தான் தேவை இருக்குது. அந்த மாதிரி நம்மளே நம்ம இதை பார்த்துக்கலாம். வேலையை பற்றி நீ யோசிக்காத, நல்லா ஃபஸ்ட்டு படித்து முடி. ஆட்டுமா?
ஓ, இப்போ தான் புரியுது. சார் கல்யாணம் பண்ணுற மூடில் இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கல்யாணம்லாம் ஒரு ஒன் இயர் கழியட்டுங்க.
அப்படி இல்லை லூசு, அநேகமாக கூடிய சீக்கிரம் இருக்கும். ஏன்னா எனக்கு அப்புறம் என் தங்கச்சி இருக்கால்ல, எனக்கு கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் என் தங்கச்சி கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு இதில் இருக்காங்க. அநேகமாக பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்காங்க, எனக்கு தெரியாமல் அவங்களே பார்த்துட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியும். அதான் எதுக்குமே நம்ம ஒரு இதை ஒடின ஒரு ஜாக்கிரதையாக இருப்போம்னு சொல்கிறேன்.
ஓஹோ, சாருக்கு பொண்ணெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி, சாருக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொன்னீங்கன்னா நானே பார்த்து சொல்லுவேன்.
ம் எனக்கா? அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு. ம் சத்யான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு மாதிரியே எனக்கு ஒரு பொண்ணு வேணும். ம் பார்த்து தருவீங்களா மேடம்?
பார்த்துட்டா போச்சு, அவ்வளோந்தானே. சத்தியமே தான் உங்களுக்கு வேணுமா? வேற ஏதோடி சத்யாவோடி பெட்டராகவே பார்க்கலாமே.
இல்லை இல்லை, எனக்கு அந்த பொண்ணு மாதிரியே பார்த்தா போதும்பா, வேற எந்த பொண்ணு வேண்டாம்.
ஐயோ, நிகி வரேன்னு நினைக்கிறேன். சந்தோஷ், ஃபோன் வைக்கட்டுமா? அப்புறமா கூப்பிட்றேன். வைக்கிறேன் வைக்கிறேன். பாய் பாய் பாய்.